Hi friends, welcome to Mini's Little Kitchen. இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு சிம்பிளான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு evining snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது சமைக்க தெரியாதவங்க கூட சிம்பிளாக சமைக்க முடியும். வெளியே ரொம்பவும் கிறிஸ்பியாகவும் உள்ளாடி சாஃப்டாகவும் இருக்கும். இது ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். பொதுவாக இந்த ஸ்வீட்டுக்கு வந்து சுகர் போட்டு தான் பண்ணுவாங்க. நான் வந்து வெல்லம் சேர்த்து இது வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் இது ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக முதல்ல ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லாமே அதே கப்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு கால் கப் தண்ணி விட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் வெல்லத்தை கரைச்சி எடுத்தால் போதும். நமக்கு இதில் பாகுபதம் எதுவும் தேவைப்படாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். வெல்லத்துக்கு பதிலாக இதில் சுகர் வேணாலும் சேர்க்கலாம். ஒரு கப் சுகரை கால் கப் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்தால் போதும். வெல்லம் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். பொடி பண்ண வெல்லம் ஒரு கப் எடுத்தால் போதும். இது இந்த மாதிரி நல்லா கொதித்ததுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் வடிகட்டி தூசுகள் எதுவும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இனி இதுக்கான மாவை ரெடி பண்ணலாம். நான் எந்த கப்பில் வெல்லம் எடுத்தனோ அதே கப்பில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் தான் மெஷர்மெண்ட் அளவுகளை எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் ரவை எடுத்திருக்கேன். ரவை வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அரை கப் எடுத்துக்கோங்க. கூடவே கால் கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கால் கப் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். கூடவே கால் கப் நெய் எடுத்திருக்கேன். நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தாதான் வெளியே வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். இல்லை உங்ககிட்ட வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் வேணுனாலும் இதில் சேர்க்கலாம். ரெண்டு எள்ளுமே இல்லைன்னா தேங்காய் துருவல் வந்து அரை கப் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு பதிலாக அரை கப் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய் துருவலும் சேர்க்கலாம். இல்லை டெசிகேட்டட் coconut இருந்துச்சுன்னா அதுவும் சேர்க்கலாம். நெய் விட்டு மாவில் நல்லா மிக்ஸ் ஆகும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் நல்லா மிக்ஸ் ஆச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, மாவு இந்த மாதிரி உருட்டி பார்த்துட்டு உடச்சி விட்டால் நல்லா உடஞ்சி வரும். இந்த அளவுக்கு மாவு மிக்ஸ் ஆனதுமே இதில் இனி நம்ம வெள்ளைப்பாகு வந்து சேர்க்கலாம். வெள்ளைப்பாகு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மட்டும்தான் மாவில் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நான் வேறு எந்த தண்ணியும் சேர்க்கலை. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. வெள்ளைப்பாகு விட்டு பிசையும் போது கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு சில நேரத்தில் கூட குறைச்சி ஆகலாம். அப்போ வந்து நார்மல் வாட்ரு ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
சப்பாத்திக்கெல்லாம் மாவு நம்ம எந்த மாதிரி பிசைஞ்செடுப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் இதை பிசையணும். தண்ணி அதிகமாகக்கூடாது. அப்போ வந்து நல் ஸ்வீட் வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா கடை இதில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வந்துச்சு. நம்ம விரலை விட்டு அழுத்தும் போது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நம்ம பிசைஞ்செடுக்கக்கூடிய மாவு இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும். மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்ச உடனேயே நம்ம இனி இதை பீஸ் போட ரெடி பண்ணலாம். அதுக்காக இதை நான் மூணு பங்காக பிரித்து எடுக்க போகிறேன். இது நம்ம ரெஸ்ட்டில் எல்லாம் மாவு வைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி மாவு பிசைஞ்ச உடனே இந்த ஸ்வீட் வந்து ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி மூணு பார்ட்டாக உருண்டை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இது வந்து பீஸ் போட வசதியாக இருக்கும். இனி இதில் முதல்ல ஒரு பீஸை எடுத்து இந்த மாதிரி நல்லா உருளையாக்கி எடுக்கணும். உருளைன்னு சொல்லும்போது நம்ம சிலிண்டர் ஷேப்பில் இந்த மாதிரி உருளையாக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு திக்னஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டும் போது உடையாமல் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம ரவை இதெல்லாம் சேர்த்ததால் அது உடஞ்சி வரும். அதனால் பார்த்து மெதுவாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு உருண்டு வந்தால் போதும். இனி இதை வந்து நம்ம பீஸ் போடலாம். பீஸ் போடும்போது கத்தியை இந்த மாதிரி சரித்து கட் பண்ணுங்க. அப்போ இந்த ஷேப்பு கிடைக்கும். எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணலாம். ரவுண்டாக கட் பண்ணலாம், இல்லை உருட்டி போடலாம். எந்த ஷேப்பில் உங்களுக்கு தேவையோ அந்த ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொத்த பீஸையும் கட் பண்ணி எடுக்கலாம். இனி இதில் எந்த ஒரு பீஸை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ஷேப் பண்ணி கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இதில் நிறைய லேயர் மாதிரி இருக்குது. இதை லைட்டாக விரல விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. மெதுவாக ஒன்று அதை ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி எல்லா பீஸையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. மெதுவாக ஒன்று லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் போதும். உங்களுக்கு என்ன ஷேப்பில் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பீஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது. இதோட திக்னஸ் வந்து இவ்வளவு தான் இருக்கணும். பார்த்தீங்களா, ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த கனத்துக்கு எல்லாத்தையுமே பரத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இது பொரிக்கும் போது உள்ளாடி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த மாதிரி எல்லா பீஸையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இனி ஒவ்வொன்றா போட்டு இதில் ஃப்ரை பண்ணலாம். ஆயில் நான் நேரமே வந்து சூடு பண்ண வச்சுருந்தேன். ஆயில் வந்து மீடியமாக சூடானதும் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. தீ நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் நம்ம ஒவ்வொரு பீஸையும் இந்த ஆயிலில் போடணும். நம்ம வெல்லம் சேர்த்து இந்த ஸ்வீட் பண்ணதுனால சீக்கிரமாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் தீயை குறைச்சி வச்சுட்டு மட்டும்தான் ஒவ்வொரு பீஸையாக இதில் போட்டு ஃப்ரை பண்ணணும்.
ஃப்ரை பண்ண போடும்போது மொத்தமாக போட்டு ஃப்ரை பண்ண விடாது, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைஸ் விட்டுட்டு போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதை திருப்பி போடும்போது பொடியாமல் இருக்கும். இது ஃப்ரை பண்ண இந்த மாதிரி பரந்த ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இதை திருப்பி போடும்போது ஒன்றுக்கு ஒன்று தட்டாமல் திருப்பி போட முடியும். ஃப்ரை பண்ணி எடுக்கவும் வசதியாக இருக்கும். ஆயிலில் இந்த மாதிரி பீஸெல்லாம் போட்டதுமே எக்காரணம் கொண்டும் திருப்பி விடக்கூடாது. திருப்பி விட்டால் இது வந்து பொடிஞ்சு போகும். நொ இந்த மாதிரி நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா தான் திருப்பி விடணும். முக்கியமான விஷயம், கண்டிப்பாக ஆயிலில் போட்டதுமே திருப்பி விடக்கூடாது. நுரையெல்லாம் இந்த மாதிரி லைட்டாக அடங்குனதுமே திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் பொடியாமல் கரெக்டாக வரும். இந்த மாதிரி லைட்டாக ஒன்றுக்கு ஒன்று தட்டுப்படாமல் திருப்பி விட்டுக்கோங்க. இது ஃப்ரை பண்ணி எடுக்க நமக்கு அதிக நேரம் வந்து தேவைப்படாது. கொஞ்ச நேரத்திலே இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். இந்த மாதிரி எல்லா பீஸையும் மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சு ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் நம்ம வெளிப்பகுதி வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம தீயை அதிகப்படுத்தி வைக்கும்போது இதோட கலர் மட்டும்தான் டக்குன்னு சேஞ்ச் ஆகும், ஆனால் கிறிஸ்பியாக வராது. அதனால தான் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இந்த அளவு செவந்து வந்ததுமே நம்ம எல்லாத்தையுமே ஆயிலிருந்து வெளியே எடுக்கலாம். ரொம்ப நேரம் செவக்க விட வேண்டாம். இந்த அளவு செவந்து வந்தால் போதும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயிலிருந்து வெளியே எடுக்கும்போது இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை சாப்பிடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இதே மொறுமொறுப்போட கிறிஸ்பியாக ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.